ரீசன்ஸ் என்னன்னு பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் ஷோல்டர் அகலமாக வச்சா வந்து கழுத்து வந்து நமக்கு வந்துட்டு கழுத்து வந்து இறக்கமாக இருக்கு இல்லைங்க, அந்த மாதிரி கழுத்து வந்து இறக்கமாக வச்சாலும் நம்ம வந்து ஷோல்டர் இறங்காமல் இருக்கிறதுக்கு என்ன அப்படிங்கிறத வந்து டீட்டெயில்ஸாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதில் வந்து மெயினாக வந்து தெரிய வேண்டியது என்னென்னா, இந்த ப்ளவுஸில் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, கழுத்தும் அகலமாக இருக்கணும், ஃப்ரண்ட் வந்து நல்லா அகலமாக இருக்கணும், இது நாட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நாட்டு இல்லாமல் கழுத்தும் வந்துட்டு என்ன பண்ணக்கூடாது, அகலமாக இருக்கக்கூடாது. இது கழுத்து வந்து அகலமாக இருக்கணும், ஆனால் வந்து நாட்டும் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? நாட்டு வைக்காமல் ஃப்ரண்ட் நெக், அதாவது ஷோல்டரும் இறங்காமல் அதே மாதிரி வந்து கழுத்தும் அகலமாக எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம ஃபுல்லாக இந்த டீட்டெயில்ஸில் வந்து இது வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதில் கட்டிங் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதில் உங்களுக்கு எதனாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கேளுங்க, உங்களுக்கு நான் வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? சரி, நம்ம வந்துட்டு இப்போ என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வந்து ப்ளவுஸில் இருக்குங்கிறத வந்துட்டு நம்ம பார்த்துட்டு நம்ம வந்து என்ன பண்ணலாம், இது ப்ளவுஸ் வந்து நம்ம கட்டிங் வந்து போடலாம். ஓகேங்களா? இப்போ இதுதான் மெஷர்மெண்ட் ப்ளவுஸு. ஆனால் நம்ம மெஷர்மெண்ட் ப்ளவுஸை வச்சு நம்ம கட்டிங் போட போகிறதில்ல. ஏற்கனவே அவங்க மெஷர்மெண்ட் நமக்கு வந்து பாடி மெஷர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளவுஸை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஆல்ட்ரு வந்து பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கொடுத்துருக்கிறது வந்து இந்த ப்ளவுஸு. ஓகேங்களா? இது வந்து நான் ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ் தான். அவங்க இதில் வந்து கரெக்ஷன் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த அளவுக்கு எனக்கு கழுத்து அகலம் வேணும் அப்படின்னு இருக்காங்க. ஓகேங்களா? இந்த இடம் எனக்கு சின்னதாக தான் இருக்கணும், எனக்கு வந்து இது பெருசாக வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதே மாதிரி வந்து இந்த அளவுக்கு வந்து எனக்கு லோவாக இருக்கணும், அகலமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி அகலமாக வச்சா ஆக்சுவலாக நமக்கு என்ன ஆகும், ஷோல்டர் வந்து இறங்கும் இல்லையா? இந்த அளவுக்கு அகலம் வச்சோன்னா கண்டிப்பாக வந்து ஷோல்டரும் இறங்கும். அதே மாதிரி வந்து நாட்டு வைக்கலைனாலும் நமக்கு வந்து என்ன ஆகும், ப்ளவுஸ் வந்து ப்ராப்ளம் ஆகும். Good morning. இந்த இந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்துட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். உங்களுக்கான டவுட்ஸ் வந்து இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து கேளுங்க. ஓகேங்களா? இப்போ இவங்களுக்கு பேக்குமே நெக்கும் வந்து ஓரளவு இறக்கமாக தான் இருக்குது. பேக் எனக்கு ஓகே, ஆனால் ஃப்ரண்ட் வந்து இந்த அளவுக்கு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எனக்கு எவ்வளோ தூரம் இறக்கம் இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, அகலம் இருந்தாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் கட்டிங் போட்டு கொடுக்க போட்டு கொடுக்க வந்து ஸ்டாஃப் வந்து ஸ்டிச் பண்ணிடுவாங்க. அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்துட்டு கட்டிங்க்கு வந்து நம்ம போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து கை தான். கை வந்து நம்ம வந்து எப்பயுமே வந்து ஒரு பீஸில் வந்து என்ன பண்ணிக்கோங்க, இந்த இந்த மெட்டீரியல் தான். இந்த மெட்டீரியல் பார்த்திங்கன்னா நெட்டு மாதிரியே இருக்கும்.
ஓகேங்களா? ஒவ்வொரு ஒவ்வொரு மெட்டீரியலில் வந்து கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி வந்து என்ன பண்ணக்கூடாது, அவங்க ஃபிட்னஸாக போடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, வந்துட்டு கிராஸ் கட்டிங் வந்து நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கிராஸ் கட்டிங் வந்து என்ன ஆகிடும், இந்த கிளாத்தில் வந்து பிரிஞ்சிட்டு வந்துடும். ஒரு டூ டைம்ஸ் தான் வந்துட்டு ஃபிட்டிங்காக போடுறவங்களுக்கு இது வந்து செட் ஆகும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா நேர் கட்டிங் வந்து சஜஷன் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஓரளவு வந்து இது வந்து கொஞ்சம் நல்லா உழைக்கும். அது இல்லாமல் ஃப்ரண்ட்டில் வந்து அது ஸ்டார் நெக் மாதிரி வருதா, அதனால் நீங்கள் வந்து நேர் கட்டிங் போட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் பர்ஃபெக்டாக கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இதில் உங்களுக்கு எதனாச்சும் டவுட் இருந்துச்சு ப்ளவுஸில் அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து கேளுங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து கை கை இதுக்கு வந்து எடுத்துக்குவோம். பாடி பாடி மெஷர்மெண்ட் அளவு எடுத்த அளவு தான் நான் வந்துட்டு இப்போ கட்டிங் வந்து போட போகிறேன். கையோட உயரம் பார்த்தீங்க அப்படின்னா பதினோரு இன்ச்சு. ஓகேங்களா? இது ரொம்ப சின்ன ப்ளவுஸு, பெரிய ப்ளவு பெரியவங்களோடது கிடையாது, ரொம்ப சின்ன ப்ளவுஸு. ஓகேங்களா? சின்ன ப்ளவுஸ்னால் சைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டு சைஸு. ஓகேங்களா? இப்போ நம்ம டாப்னா அது வந்து பெருசாக இருக்கும், ப்ளவுஸ்னால் வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். இதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இந்த ப்ளவுஸை பாருங்கள், சின்ன ப்ளவுஸாக இருக்கும் பாருங்கள். ஃப்ரண்ட்டு எல்லாமே வந்து கையோடது கை வந்து பார்த்திங்கன்னா சின்ன சைஸாக தான் இருக்கும். ஓகேங்களா? இதில் வந்து நம்ம எப்படி வந்து கட்டிங் போட போகிறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ கையோட லென்த்துன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இதை கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. எப்பயுமே வந்துட்டு கை வந்து இதை கரெக்ஷன் பண்ணிக்கோங்க.